நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே குறை பிரசவத்தில் பிறந்த ஆண் சிசு சாக்கடையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் முகேஷிடம் கேட்கலாம். முகேஷ், குறை பிரசவத்தில் பிறந்த ஆண் சிசு சடலமாக அதுவும் சாக்கடையில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு குறித்து சொல்லுங்க. இந்த நிகழ்வு இதை அதை வீசி சென்றது யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறதா? இந்த சம்பவம் குறித்து சொல்லுங்க.
அதாவது நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் லட்சுமி தெரு பகுதியில இன்று காலை வழக்கம் போல் தூய்மை பணியாளர்கள் சாக்கடை அள்ளும் பணியில ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்போது சாக்கடை அள்ளும் போது குறை மாதத்தில் பிறந்த சிசு ஒன்று சாக்கடையில் கிடப்பதை கண்டு தூய்மை பணியாளர் அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக சாக்கடையிலிருந்து அது வெளியே எடுக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பாக ராசிபுரம் காவல்துறையினருக்கு தகவல் தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் குறை மாதத்தில் இறந்த ஆண் சிசுவை கைப்பற்றி யார் வீசி சென்றார்கள் என்பது குறித்து அப்பகுதியில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆண் சிசு குடியிருப்பு பகுதியில் உள்ள சாக்கடையில் வீசி சென்ற சம்பவம் அப்பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களிடையே ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் தொடர்ந்து யார் வீசி சென்றார்கள் என்பது குறித்து காவல்துறையினர் வந்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வராங்க.
விவரங்களுக்கு நன்றி முகேஷ்.